Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
உங்களுக்கு பாலியல் கனவுகள் வந்தால் என்ன அர்த்தம் என்று தெரியுமா? நாம் காணும் ஒவ்வொரு கனவுகளுக்கும் பல அர்த்தங்கள் உண்டு. அந்த வகையில் பாலியல் சம்பந்தப்பட்ட கனவுகள் வருவதற்கும் பல அர்த்தங்கள் உள்ளது. ஆனால் இந்த மாதிரியான கனவுகள் வருவதற்கு பாலியல் மீது அலாதியான ஆர்வம் இல்லை. அது சிலரை சுற்றி நடக்கும் நுட்பமான உளவியல் மாற்றங்களாக கூட இருக்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். கனவில் தங்களது காதலை வெளிப்படுத்துமாறு வந்தால் அது நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அல்லது ஈடுபட போகும் காரியங்கள் வெற்றியடைய போகிறது என்று அர்த்தமாம். சிலருக்கு அவர்களின் முன்னாள் துணையின் உடலுறவு பற்றி கனவு வந்தால் அது அவர்களின் உறவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். கனவில் கருத்தரிப்பது போன்று வந்தால் அது உங்கள் வாழ்வு அல்லது உறவில் நல்ல வளர்ச்சிக்கு வழிவகுக்கப் போகிறது என்பதன் அறிகுறியின் அர்த்தமாகும். முகம் தெரியாத நபருடன் உடலுறவு கொள்வது போல கனவு வந்தால் அது உங்கள் வாழ்வில் ஏற்பட இருக்கும் மாற்றம் அல்லது புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்பதற்கான அர்த்தம்.
T V dot com.
ஒரே பாலினத்தைச் சேர்ந்த நண்பர்களுடன் உறவு கொள்வது போன்ற கனவு வந்தால் அது இருவரின் நட்புக்குள் உள்ள பாதுகாப்பின்மையை அல்லது அவங்கள் திறமையின் மீது உள்ள பொறாமை என்று அர்த்தம். பெண்கள் வாயின் ஓரத்தில் முத்தம் கொடுப்பது போன்ற கனவு வந்தால் அது உங்களை நோக்கி ஏதோ ஒரு சண்டை அல்லது சச்சரவுகள் வரப்போகிறது என்று அர்த்தம். பாலியல் குறித்து தொடர்ச்சியாக கனவு வந்தால் அது உங்களிடம் உள்ள உறுதியற்ற இயல்பை குறிக்கிறது அல்லது நீங்கள் அடைய விரும்பியதை வாழ்வில் அடைய முடியாது என்று அர்த்தம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.